கடன் தொல்லை மற்றும் நிதி நெருக்கடியிலிருந்து விடுபட எளிய பரிகாரங்கள். இன்றைய வேகமான வாழ்க்கையில் நிதி நெருக்கடியும் கடன் பிரச்சனையும் பலரை பாதிக்கிறது. ஒருவருடைய வாழ்வில் நிதி நிலை பாதிக்கப்படும்போது மனச்சோர்வும் குடும்ப பிரச்சனைகளும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. கடன் சுமையால் நிலை குலைந்துவிடாமல் நம்பிக்கையுடனும் மனவளர்ச்சியுடனும் சில பரிகாரங்களை மேற்கொள்வது மூலம் வாழ்க்கையில் நிம்மதியை பெறலாம். கீழே குறிப்பிட்டுள்ள பரிகாரங்கள் கடன் பிரச்சனை, தொழிலில் நஷ்டம், வருமான குறைவு, திருமணத் தடைகள் போன்றவை நீங்கி வாழ்க்கை முன்னேற்றம் பெற உதவும். சிவப்பு நிற பேனா மூலம் பிரச்சனைகளை தீர்த்தல். நமக்குள் இருக்கும் எண்ணங்களும் கோரிக்கைகளும் ஒரு விதமான ஆற்றல் கொண்டவை. அதை பயன்படுத்தி தீர்வு காணும் ஒரு எளிய முறையாக உங்கள் வலது கால் பாதத்தின் விரல்களுக்கு அடியில் உங்கள் பிரச்சனையை எழுதி அதற்கான தீர்வு கிடைக்க வேண்டுமென்று நினைப்பது. எப்படி செய்ய வேண்டும்? ஒரு சிவப்பு நிற பேனா எடுத்து உங்கள் கவலை அல்லது பிரச்சனையை ஒருவரியாக எழுத வேண்டும். இது பணப்பிரச்சனை, திருமண தடை, தொழிலில் நஷ்டம், நோய் நீக்கம் போன்ற எந்தவிதமான பிரச்சனையாக இருந்தாலும் எழுதலாம். பிறகு வலது காலை தரையில் பதினொன்று முறை தட்ட வேண்டும். ஒவ்வொரு முறையும் உங்கள் கோரிக்கையை மனதில் வைத்து அது விரைவில் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இதை ஒரு நாளில் ஒரு முறையாவது செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்தால் விரைவில் மனநிறைவு தரும் மாற்றங்களை நீங்கள் உணரலாம். வெற்றிலை பரிகாரம் பணப்புழக்கத்தை அதிகரிக்க. நிதி நிலைமையை சீராக்க பணப்புழக்கத்தை அதிகரிக்க வெற்றிலை பரிகாரம் சிறந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. குறிப்பாக வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் செய்யப்படும் இந்த பரிகாரம் பெரும்பாலும் விரைவில் பலன் தரக்கூடியதாக கருதப்படுகிறது. பரிகாரத்திற்கான செயல்முறை: இரண்டு பசுமையான வெற்றிலைகள் எடுக்க வேண்டும். அவற்றின் மீது ஒரு ரூபாய் நோட்டினை வைத்து அதன் மேலே இரண்டு கொட்டைப்பாக்குகளை வைக்க வேண்டும். மறுபடியும் அதன் மீது இரண்டு வெற்றிலைகளை வைத்து அதை சுருட்டி நூலால் கட்ட வேண்டும். இந்த கட்டிய வெற்றிலை பொதியை பீரோவில், பணப்பெட்டியில் அல்லது பணப்பர்சில் வைக்க வேண்டும். இது பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். இரண்டு நாட்களுக்கு ஒருமுறை இந்த வெற்றிலை பொதியை மாற்றி புதியதாக வைக்க வேண்டும். தொடர்ந்து மூன்று முறை செய்து வந்தால் நிதி நிலைமை நிச்சயமாக மேம்படும். கேது மற்றும் விநாயகரை போற்றுதல். கடன் பிரச்சனைகள், வியாபாரத்தில் நஷ்டம், வாழ்க்கையில் நிலைத்தன்மை இல்லாமை போன்றவை கேது பகவானால் ஏற்படக்கூடியவை.
இதற்கு கேதுவிற்கும் விநாயகருக்கும் செய்யப்படும் பரிகாரங்கள் மிகவும் பலன் தரக்கூடியவை. எப்படி வழிபட வேண்டும்? கேதுவிற்கு பால், நெய் அபிஷேகம் செய்யலாம். சிவப்பு, மஞ்சள், வெள்ளை வஸ்திரம் அணிவிக்கலாம். எருக்கம்பூ மாலை அணிவிக்கலாம். நெய்தீபம் ஏற்றி வழிபட்டு அன்னதானம் வழங்கலாம். தொடர்ந்து மூன்று வாரங்கள் செய்து வந்தால் கேதுவால் ஏற்பட்ட தோஷம் விலகி வாழ்க்கையில் அமைதி ஏற்படும். நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்க பரிகாரங்கள். நிதி நிலையைச் சீராக்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்க சில எளிய வழிகளை பின்பற்றலாம். வியாழக்கிழமைகளில் நன்கொடைகளை வழங்க வேண்டும். தொண்டு செய்ய வேண்டும். இது நிதி நெருக்கடியை குறைக்க உதவும். சனிக்கிழமைகளில் சனி பகவான் சிலைக்கு முன்பு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். சனி தொடர்பான மந்திரங்களை ஜெபிக்க வேண்டும். தண்ணீரின் பயன்பாட்டை கட்டுப்படுத்தல். வீட்டில் தேவையில்லாமல் அதிகமாக தண்ணீர் செலவழிக்க கூடாது. இது நிதி நெருக்கடியை அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. வீட்டில் உள்ள தண்ணீரை பாதுகாத்து தேவையான அளவில் மட்டுமே பயன்படுத்தும் பழக்கத்தை மேற்கொண்டால் செல்வம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. நாம் செய்யும் சிறிய மாற்றங்களும் நம்பிக்கையுடனும் மேற்கொள்ளும் பரிகாரங்களும் நம் வாழ்க்கையில் மகத்தான முன்னேற்றங்களை கொண்டு வரக்கூடும். கடன் தொல்லைகள், பண நெருக்கடி போன்றவை மட்டுமல்லாமல் வாழ்வில் நேரும் பல பிரச்சனைகளுக்கும் மேற்சொன்ன பரிகாரங்கள் பயன்படலாம். எந்த பரிகாரத்தையும் மனதார நம்பிக்கையுடனும் முழு பக்தியுடனும் மேற்கொண்டால் மட்டுமே அதன் முழு பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கும் அனைவரும் இந்த பரிகாரங்களை செய்து பயன்பெறலாம்.